அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்ப நான் வந்து எங்க வந்திருக்கேன்னு சொன்னா தோப்பூர் ஜின்னா நகர் என்கின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கிறேன். இப்ப வந்து அங்க ஒரு கடை ஒன்று திறந்திருக்கிறாங்க. அந்த கடையில என்ன வகையான சாப்பாடு இருக்கு, அது என்ன மாதிரி எப்படி போடுறாங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த இஸ்மாயில் ஹோட்டல் என்கிற ஹோட்டல்ல தான் நான் வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பார்க்கலாம் அங்க என்ன வகையான சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லி. இதுல இருக்கிற எல்லா வகையான சாப்பாடும் அந்த கடையில தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கடை வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு சொன்னா 59 ஜின்னா நகர், அதாவது ஒரு அழகிய ஒரு கிராமத்துல தான் அந்த கடை அமைஞ்சிருக்கு. இங்க கொஞ்சம் பாருங்க, உண்மையிலேயே வேற லெவல்ல தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகளை கொடுக்குது. அது எப்படியான இடம்னு சொன்னா இந்தியாவுல வந்து கேரளால இருக்கக்கூடிய கடை மாதிரி தான் அந்த கடை அமைஞ்சிருக்கு. ஏன்னு சொன்னா மூதூர் தோப்பூர் எங்குமே இந்த கடை இல்லை. உண்மையிலே அந்த அமைப்புல தான் அந்த கடையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்ப நான் அந்த கடையில அந்த உள்ளதான் நான் வந்திருக்கிறேன். உண்மையிலேயே சட்டப்படி அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான ஒரு இயற்கையான இடத்துல தான் அந்த கடை அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்துல வந்து நான் வந்து உங்களுக்கு அவனுடைய நிறைய வீடியோக்கள் நான் தந்திருந்தேன். ஆனா இந்த வீடியோ ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுபூர்வமா இருக்கும். எல்லா வகையான சாப்பாடும் இருக்கு. இப்ப ரமலானுடைய மாதத்துல தான் நான் வந்திருக்கிறேன். கண்டிப்பா இந்த கடைக்கு நீங்க வரணும். ஏன்னு சொன்னா இங்க வந்து எல்லா வகையான சாப்பாடும் போடுறாங்க. சாப்பிடுறோம்னு சொன்னா கீழே இருந்து சாப்பிடலாம், மேலேயும் சாப்பிடலாம். வாங்க பார்க்கலாம். பிள்ளைகளோட வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து சாப்பிடுறதுக்கான எல்லா ஏற்பாடையும் அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான் இருக்கு. கொஞ்சம் பாருங்க, உண்மையிலேயே இது பழங்காலத்துல ஒரு கடை வந்து எப்படி அமைச்சிருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த இடத்த அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ உள்ள கால பொறுத்தளவுல இப்படி ஒரு கடை வந்து எங்கும் இல்லை. வந்து எல்லாத்தையும் இப்ப காட்டுறதுக்கு காரணம் என்ன சொன்னா இப்படி ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடத்துல நீங்க இருந்து சாப்பிடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும், உள்ளத்துக்கு ஒரு குளிர்ச்சியாவும் இருக்கும். ஏன்னு சொன்னா எல்லா இடங்களையும் நீங்க போய் எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனா இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுபூர்வமா இருக்கும். என்னடா Ahmad Bai வந்து இப்ப பேசிக்கிட்டே இருக்கேன், சாப்பாடை காட்டலன்னு சொன்னா அதை பாக்குறீங்க. வெளியிடங்கள்ல வரவங்க இப்படி ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடத்தை ரசிச்சுட்டே உண்மையிலேயே சாப்பிடுறதுக்கு வந்து ஒரு சட்டப்படி இருக்கும். அடுத்தது என்ன சொன்னா ஃபேமிலியா வரக்கூடியவங்களும் இந்த இடத்துக்கு நீங்க வரலாம். உங்களுக்காக நீங்க எந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களோ அந்த சாப்பாடு அவங்களுக்கு செஞ்சு தருவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இந்த எந்த இடத்துல இருந்து உட்கார்ந்து சாப்பிடுவீங்களோ அந்த இடத்துக்கு தக்கன அவங்க எல்லா இடத்தையும் அமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து மனிதர்கள் மட்டும் இல்ல, பறவைகளும் இங்க பாருங்க, பறவைகளுமே வந்து இந்த இடத்துல சேர்ந்திருக்கு. ஏன்னு சொன்னா உண்மையிலே அவ்வளவு ஒரு குளிர்ச்சியான ஒரு அழகான ஒரு இடமா தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்க வந்து கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவுல நீங்க எத்தனை இடங்களுக்கு நீங்க போயிருப்பீங்க. இப்படி ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடத்த நீங்க ரசிச்சு உட்கார்ந்து நீங்க சாப்பிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வாங்க. ஏன்னு சொன்னா எனக்கு வந்து எந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கோ அந்த இடத்துக்கு தான் அந்த Ahmad Bai வருவேன். ஏண்டா நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய கடைகள் இருக்கு, எல்லா கடைக்குமே நான் போக மாட்டேன். ஏன்னு சொன்னா எனக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும் தான் நான் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
உங்களுக்காக வேண்டி அங்க போட்டிருக்கிற எல்லா வகையான சாப்பாடு, அது என்ன மாதிரி போடுறாங்க எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ரமலானுடைய மாதத்துல இப்ப நோன்பு 25ல தான் நாங்க இருக்கோம். நீங்க உங்களுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு என்ன வகையான சாப்பாடு வேணுமோ இங்க பாருங்க. கோழியெல்லாம் இப்ப வெந்துகிட்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்து காட்டுங்க. கோழியெல்லாம் வெந்துகிட்டு இருக்கு. இப்ப அவங்க நோன்பு திறக்கிறதுக்கு இப்ப நிறைய மக்கள் வருவாங்க இந்த இடத்துக்கு சாப்பாடு எடுக்கிறதுக்காக வேண்டி. அதனால இப்ப கோழியெல்லாம் அவங்க சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து இந்த கடையில வந்து ரோல்ஸ் இருக்கு, பெட்டிஸ் இருக்கு. அதுவும் இல்லாம இன்னும் புது புது வகையான சாப்பாடுலாம் உள்ளுக்குள்ள போட்டுட்டு இருக்கிறாங்க அவங்க. அந்த கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொடுக்கணும்னு சொன்னா இங்க வந்து எல்லா வகையான சோடா ஐட்டங்களும் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து பால் போத்தல் இல்லாம, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வர மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு அழகான ஒரு இயற்கை வந்து எனக்கு வந்து இந்தியாவில வந்து ஒரு கேரளா என்ற அந்த மாநிலம் தான் எனக்கு நினைப்பு வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேரளாவில வந்து ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு உணர்வுபூர்வ ஒரு சந்தோஷமான இந்த இடத்துல வந்தா ஏற்படுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். நிறைய இடங்கள் இருக்கு, அது எல்லா இடமும் இருந்தாலும் எனக்கு நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணாலும் கண்டிப்பா நான் இந்த இடத்த தெரிவு செஞ்சு வந்திருக்கேன்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். அதனாலதான் நான் வந்திருக்கிறேன் ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடத்துக்கு.
أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا يا إمام الأنبياء.
இப்ப நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிட்டு, அதனால இப்ப நான் நோன்பை திறந்துட்டு இந்த சாப்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்லுவேன்.
أنت في الوجدان حي، أنت للعينين ضي، أنت عند الحوض ري، أنت هاد وصفي، يا حبيبي يا محمد يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
கண்டிப்பா எதிர்பாருங்க. நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம நோன்பு திறக்கலாம். சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட சொல்றேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
سلام عليك يا رسول،
என்ன சொல்லு?
உண்மையிலேயே சட்டப்படி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. ஆனா எத்தனையோ ஹோட்டல்ல சாப்பிட்ருக்கிறேன், ஆனா இது வந்து டேஸ்ட் வந்து உண்மையிலே நல்லா இருக்கு. உப்பு காரமெல்லாம் உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு. கடிக்க கடிக்க உண்மையிலே இறைச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்கு தான் சொல்றேன், கண்டிப்பா வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
مولاي وسلم دائما ابدا على
கண்டிப்பா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வகையான சாப்பாடு வேணுமோ அந்த வகையான சாப்பாடு இந்த இடத்துல இருக்கும். நீங்க மிகவும் எங்கேயும் போக தேவையில்ல, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னாலே சரி. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்தது பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ சாப்பிடுவோம். நான் சாப்பிட்டு அடுத்தது நான் உங்களுக்கு சொல்றேன்.
ربي صل عليه، يا ربي صل عليه، صلوات الله عليه.
அவங்க சிறப்பாக செஞ்சு தராங்க. உங்களுக்கு உங்களோட பணத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கும். எத்தனையோ கடைகள் இருந்தாலும் ஆனால் அந்த கடை வந்து ஒரு ஸ்பெஷல் தான். அது என்னன்னு தெரியல, உண்மையிலேயே சட்டப்படி இருக்கு. வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சட்டப்படி இருக்கு. நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த ஹோட்டலில் வந்து நான் எல்லா வகையான சாப்பாடையும் நான் காட்டியிருந்தேன். கடைக்கு வந்திருக்கிறாங்க சாப்பிட்றதுக்காக வேண்டி. எப்படி இருக்கு சாப்பாடு? ஓகே. உங்களுக்காக வேண்டி நான் என்னுடைய சேனலில் வந்து நான் நிறைய வீடியோக்கள் நான் தந்திருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் நீங்கள் தோப்பூர், அதாவது பாலத்தோப்பு சந்தையிலேருந்து அப்படியே நீங்கள் பணியை வந்தீங்கன்னு சொன்னால் 59 இருக்கு. அந்த இடத்துல தான் இந்த கடை வந்து இருக்கு. கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு வேண்டிய எல்லா வகையான சாப்பாடு இந்த இடத்துல அவங்க தந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டுல ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கிற இடத்த அவங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இத்துடன் இந்த வீடியோக்களை நம்ம முடிச்சுக்கலாம். அந்த கடையுடைய பேர் வந்து இஸ்மாயில் ஹூட்லைன். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் Ahmad Bai.